என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய தலைப்பு சிறைவாசம், பகுதி ஐம்பத்தி ஒன்று. கோபத்தாலும் துயரத்தாலும் வாட்டப்பட்ட சீதை சிவந்து போன தன் கண்களை நன்றாக திறந்து அரக்கன் முகத்தை தைரியமாக பார்த்து சொன்னாள். நீசனே, உன் பெயரையும் குலத்தையும் வீர பிரதாபங்களையும் என்னிடம் மிக கம்பீரமாக சொல்லிக்கொண்டு எவ்வளவு பெரிய சூரனாக நடந்து கொண்டாய். வெட்கமில்லையா உனக்கு? பக்கத்தில் யாருமில்லாத சமயம் பார்த்து ஸ்திரீயை தூக்கி ஓடும் சூரனே, எத்தைய எத்தனை பெரிய வீரனி! ராமன் இல்லாத சமயம் பார்த்து வெட்கமில்லாமல் திருட்டு வேலை செய்தாய். என்னை காப்பாற்ற பார்த்த கிளப்பறவையை கொன்ற சூரனே, ஆசிரமத்தில் என்னென்ன வீரம் சாமர்த்தியமும் பேசினாய். யுத்தம் செய்ய தைரியமில்லாமல் திருட்டு வேலை செய்வதை உலகம் என்றென்றும் இகழுமல்லவா? நீசனே, நீ பெருமையாக சொன்ன உன் குலத்துக்கே அவமானம் இழைத்தாய். நீ என்னை என்ன சம்பாதிக்கப் போகிறாய்? என்னை இப்படி எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடிப்போய் எத்தனை நாள் பிழைத்திருக்கப் போகிறாய்? சீக்கிரம் என் நாதனுடைய வில்லிலிருந்து பாயும் சரங்கள் உன் உடலில் புகுந்து உன் உயிரை தாக்கப் போகின்றன. என் நாதன் பார்வையில் நீ சிக்கினால் போதும், அப்போதே நீ மாண்டாய். தப்பி பிழைத்தாய் என்று எண்ணாதே, நிச்சயமாக மாழ்வாய். உன் அயோக்கிய பிரயத்தனமெல்லாம் உனக்கு என்ன நன்மை தரப்போகிறது? ஒரு நாளும் என்னை நீ அடைய மாட்டாய். உயிர் நீப்பேனொழிய உனக்கு வசப்படேன். என் நாதன் உன்னை விடமாட்டார். அவர் கோபத்தை சம்பாதித்த நீ பிழைக்க மாட்டாய். நிச்சயமாக கொல்லப்படுவாய். வெகு சீக்கிரமாக நரகத்தில் வைதரணி நதியை பார்க்கப் போகிறாய். பழுக்க காய்ச்சிய இரும்பு பிரதிமை உனக்காக காத்திருக்கிறது. அதை தழுவிக்கொள்ளப் போகிறாய். இரும்பு முட்கள் கொண்ட மரமும் உனக்காகவே நரகத்தில் காத்திருக்கிறது. ஒரு முகூர்த்தத்தில் ஜனஸ்தானத்தில் உன்னுடைய பதினாலாயிரம் அரக்கர்களை தேரின்றி ஒருவராக நின்று அழித்த என் ராமன் உன்னை விடப்போகிறாரா? உனக்காக காத்திருக்கும் யமனிடம் உன்னை சீக்கிரம் ஒப்புவிப்பார். இவ்வாறு சீதை பலவிதமாக இகழ்ந்தும் தாக்கியும் எச்சரித்தும் சொன்னதை அரக்கன் காதில் போட்டுக்கொள்ளாமல் ஆகாய மார்க்கமாக லங்கையை நோக்கி வில்லினின்றும் பாயும் அம்பை போல பறந்து சென்றான். பல மலைகளையும் ஆறுகளையும் தாண்டி செல்லும்போது வழியில் ஒரு மலை மேல் யாரோ நிற்பதைக் கண்டாள் சீதை. அப்போது மேலுத்தரியத்தை எடுத்து தன் ஆபரணங்களை அதில் முடித்து போட்டாள். ராமன் தன்னை தேடுவார், தன்னை எடுத்து போன வழியை அவருக்கு தெரிய வேண்டும் என்று இவ்வாறு செய்தாள். அழுது கொண்டிருந்த அவளை கீழே மலையில் மலைமேலிருந்த வானரங்களும் பார்த்தன. பம்பையை தாண்டிய பிறகு கடலையும் கடந்து ராவணன் லங்காபுரியில் பிரவேசித்தான். துயரத்தால் துடித்து கொண்டிருந்த சீதையுடன் தன் அந்தப்புரம் அடைந்தான்.
ஒரு பெண்ணுருவம் கொண்டு தன் உயிரை குடிக்க வந்திருந்த அந்தகனை எடுத்துக்கொண்டு தன் அந்தப்புறம் புகுந்தான். சீதையை அடைந்துவிட்டேன் என்று மூர்க்கன் எண்ணினான். உடனே பிசாசுகளைப் போன்ற சில கோர ராட்சசிகளை கூப்பிட்டு, இவளை நீங்கள் வெகு ஜாக்கிரதையாக காவலிருந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டான். என் உத்தரவு இன்றி ஆணாவது பெண்ணாவது எவரும் இவளிடம் இருக்குமிடம் அண்ட விடாதீர்கள் என்று கண்டிப்பாக உத்தரவு செய்தான். இவள் என்ன இச்சித்தாலும் வஸ்திரமோ பொன்னோ மணியோ எதுவாயினும் அவளுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்த வேண்டும். எனக்கு செய்யும் பணிவிடையும் மரியாதையும் இவளுக்கு நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். யாராவது இவள் மனம் துன்புறும் பேச்சு பேசினால் கொன்று விடுவேன். தெரிந்தோ தெரியாமலோ இவளுக்கு கோபமோ கஷ்டமோ உண்டாகும் பேச்சு யாரும் பேசக்கூடாது, ஜாக்கிரதை என்று எச்சரித்தான். சீதையை அந்தப்புறத்தில் ஓர் இடத்தில் இறக்கிவிட்டு இனி செய்ய வேண்டியது என்ன என்று யோசிக்கலானான். சாமர்த்தியரான சாரணர்களை அழைத்து உத்தரவிட்டான். நீங்கள் உடனே கரன் இருந்த ஜனஸ்தானம் போய் அங்கே பயப்படாமல் ராமன் என்ன செய்து வருகிறான் என்பதை நன்றாக கவனித்து வர வேண்டும். அந்த ராமன் இருக்கும் வரையில் எனக்கு தூக்கம் வராது. அவன் எனக்கு பெரிய சத்ரு. அவன் எப்படியாவது சாக வேண்டும். நீங்கள் போய் தைரியமாக உங்கள் வேலையை செய்ய வேண்டியது என்று உத்தரவிட்டான். கடலால் சூழப்பட்ட ஒரு கோட்டைக்கு கொண்டு வரப்பட்டு இவ்வளவு எவ்வளவு தூரத்தில்தான் சிறையில் கிடக்கிறோம் என்பதை சீதை அறியவில்லை. தன்னுடைய நாதனான வீரன் உடனே வந்து ராவணனை கொன்று மீட்பான் என்று எதிர்பார்த்தாள். ஆனபடியால் மிகவும் துன்பப்பட்டவளாயினும் தன்னுடைய சித்தத்தை திடம் பண்ணி கொண்டு தன் நாதனுடைய வீரத்தையும் சாமர்த்தியத்தையும் பூரணமாக நம்பி தைரியமாக இருந்தாள். அரக்கன் தன்னண்டை மிருகத்தனமாக நடந்து கொள்ளவில்லை என்பதையும் கண்டு ஒருவாறு ஆறுதல் அடைந்தாள். சாரணர்களை ஜனஸ்தானத்துக்கு அனுப்பிவிட்டு ராவணன் சீதை இருந்த அந்தப்புறம் பிரவேசித்தான். அவள் சோகத்தில் மூழ்கி கண்ணீர் நிறைந்த கண்களோடு இருப்பதை கண்டான். ராட்சசிகள் தங்கள் காவல் வேலையை சரியாக செய்து வருவதையும் பார்த்தான். சரி, தன் செல்வத்தையும் அவள் பார்க்க வேண்டும். பார்த்த பின் நிச்சயமாக தனக்கு உடன்படுவாள் என்று எண்ணி அதற்கு ஏற்பாடு செய்தான். அவனுடைய பெரிய அரண்மனைக்குள் கொண்டு போய் அங்குள்ள சிறப்பையும் செல்வத்தையும் காண்பித்தார்கள். ராவணனுடைய சம்பத்தும் ராஜபோகங்களுக்குரிய பொருள்களும் உலகத்தில் வேறு எந்த அரசனும் பெற்றதில்லை. சீதைக்கு எல்லாவற்றையும் காண்பித்தார்கள். இதைக் கண்டு தன்னை மோகிப்பாள் என்று அரக்கன் எண்ணினான். எங்கு பார்த்தாலும் பொன்னும் மணியும் பட்டும், எங்கு பார்த்தாலும் கண்ணை கவரும்படி கவரும்படியான விசித்திர வேலைப்பாடு அமைந்த மண்டபங்கள், விதானங்கள், மேடைகள், ஆயிரக்கணக்கான வேலைக்காரிகள், செல்வத்தாலும் ராஜ்ய அதிகாரத்தாலும் உண்டாக்கக்கூடிய எல்லாவித சம்பத்தையும் லங்காபுரியில் ராட்சேஸ்வரனுடைய அரண்மனையில் கண்டாள். ஆனால் சீதையின் மனம் வேறு எங்கோ இருந்தது. தன்னுடைய பெருஞ்செல்வத்தை எல்லாம் அவளுக்கு காட்டிவிட்டு அவளிடம் பேச ஆரம்பித்தான். தன் சேனையின் பெரும் கணக்கை சீதையிடம் சொன்னான். அவளோ முன்னமேயே ராவணனுடைய வீரியத்தை பற்றி தன் அபிப்பிராயத்தை சொல்லிவிட்டாளே, ஆயினும் வெட்கமில்லாமல் தன் சேனாபலத்தை பற்றி எடுத்துச் சொன்னான். இதையெல்லாம் நீ உன்னுடைய பொருளாகவும் உன்னுடைய ராஜ்யமாகவும் வைத்து அனுபவிப்பாய். என் பிராணனை விட சிறந்தவளாக எனக்கு நீ ஆவாய். என்னுடைய மனைவிகள் பல பேர். ஆயினும் அவர்கள் அனைவருக்கும் நீ எஜமானியாக, என்னுடைய அன்பு முழுவதும் பெற்று விளங்குவாய். நான் சொல்வதை கேள், வேறு யோசனை செய்யாதே. என் இஷ்டத்தை பூர்த்தி செய்வாயாக. நூறு யோசனை தூரத்தில் இந்த லங்காபுரியானது சமுத்திரத்தால் சூழ்ந்து ஆயிரக்கணக்கான மகாவீரர்களால் காக்கப்பட்டு வருகிறது. இங்கே யாரும் பிரவேசிக்க முடியாது. தேவாசுரர்களில் எனக்கு சமமான சக்தி கொண்டவர்கள் யாருமே இல்லை. இது தேவாசுரர் அறிந்த விஷயம். ராஜ்யத்திலிருந்து துரத்தப்பட்ட ஒரு அற்ப மானிடன் வனத்தில் தவமிருக்க நிச்சயித்திருக்கும் ஒரு திக்கற்றவன். அவனை கட்டிக்கொண்டு நீ என்ன சுகமடைவாய்? உன் அழகுக்கு தம் தகுந்த சம்பத்துள்ள புருஷன் நான். சுகம் அனுபவிக்கும் யவன பருவத்தை வீணாக்கி கொள்ளாதே. ராமனை மறுபடியும் பார்க்கப் போவதில்லை, அதை பற்றி சந்தேகம் வேண்டாம். ஒரு நாளும் ராமன் இங்கே வர முடியாது. என்னுடைய ராஜ்யம் முழுவதும் உன்னுடையதாக வைத்துக்கொண்டு என்னுடன் அனுபவிப்பாயாக. நானும் எனக்குட்பட்டு கிடக்கும் தேவர்களும் உனக்கு அடிமையாகுவோம். என் முக்கிய பட்டமகிஷியாக அபிஷேகம் செய்யப்படுவாய். உனக்கு ஒரு குறைவும் இருக்காது. இதுவரையில் பூர்வ கர்ம விசேஷத்தால் கஷ்டங்களை அனுபவித்தாய். இனிமேல் உன் புண்ணிய கர்மங்களின் நற்பயனை என்னுடன் அனுபவிக்கப் போகிறாய். லங்கையை ஆளப்போகிறாய். குபேரனை ஜெயித்த லங்கேஷன் மனைவியாவாய். புஷ்பக விமானத்தில் ஏறி நாம் இஷ்டப்படி சஞ்சாரிப்போம். உன் அழகிய முகத்தில் துக்கம் காணப்படக்கூடாது. சந்தோஷமாக இருப்பாயாக என்றான். ராவணன் இவ்வாறெல்லாம் பேசும்போது சீதையின் கண்களில் தாரை தாரையாக நீர் பெருகிற்று. புடவையின் தலைப்பால் முகத்தை மூடிக்கொண்டாள். தன் பயத்தை காட்டாமல் இருக்க இவ்வாறு செய்தாள். நீ சங்கோச்சப்படாதே. என்னை ஒப்புக்கொள்வதில் பாவமில்லை. கூச்சம் வேண்டாம். தெய்வத்தால் ஏற்பட்ட நிலையை ஒப்புக்கொள்ளலாம் என்பது சாஸ்திரம். அழகியே, என் தலையை உன் பாதங்களில் வைத்து கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அருள்வாய். உனக்கு நான் உனக்கு அடிமை. என் பதவியையும் மறந்து நான் உன்னிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் யாரையும் இப்படி நான் இறைஞ்சியது கிடையாது. இவ்வாறு ராவணன் சீதையை மிக வருத்தி கேட்டுக்கொண்டான். அவன் ஒப்புக்கொள்வாள் என்றும் அவளை அடைந்து விடுவது நிச்சயம் என்றும் அரக்கன் எண்ணினான். மனதில் நிச்சய புத்தி இருந்தால் எந்த சங்கட நிலையிலும் தைரியம் உண்டாகும். சோகத்தால் வாட்டப்பட்ட சீதை அரக்கனை கண்டு பயமே இல்லாமல் பேசலானாள். ஒரு துரும்பை கிள்ளி தனக்கும் ராவணனுக்கும் மத்தியில் வைத்து பேசினாள். பஞ்சவடியில் சந்நியாசிய வேஷம் பூண்டு தான் வைத்த காய்க்கிழங்குகளுக்கு முன் உட்கார்ந்து ராவணன் தன் குலத்தையும் வீரத்தையும் பேசினான் அல்லவா? அதற்கு ஓர் எதிரொலி போல் இப்போது சீரை சிறையில் கிடந்த சீதை பேசினாள். நான் யார் என்பதை அறிந்து கொள். தசரத ராஜா மூ உலகங்களிலும் புகழ் பெற்ற அரசர். தர்மத்துக்கும் ஓர் அசையா அணையாக பல்லாண்டு அரசு புரிந்த மகாராஜர். சத்தியம் காத்தவர். அவருடைய குமாரர் ராமர் என் புருஷர். தேவனைப் போன்ற அந்த ராமன் என் நாதனாவார். சிம்மத்தின் பலம் பெற்ற வீரர். அவரும் அவர் தம்பி லக்ஷ்மணனும் உன்னுடைய உயிரை வாங்க காத்திருக்கிறார்கள்.
கரனும் அவன் சேனையும் ஜனஸ்தானத்தில் என் நாதனால் நிர்மூலமாக்கப்பட்டார்கள் என்பதை அறிவாய். கருடன் விஷப்பாம்பை தூக்கிக் கொண்டு போவது போல அவ்வளவு சுலபமாக உன்னுடைய பெருஞ்சேனை ஜனஸ்தானத்தில் என் ராமனால் ஒரு முகூர்த்த நேரத்தில் அழிக்கப்பட்டது. அந்த ராமனை தேவாசுரர்களால் கொல்லப்பட மாட்டாய் என்று வரம் பெற்ற நீ விரோதியாக்கி கொண்டாய் அல்லவா? அவரால் நீ உன் மரணத்தை அடைவாய் என்பது நிச்சயம். தப்ப மாட்டாய். நீ பெற்ற வரம் உன்னை காக்க காக்க மாட்டாது. வேள்வியில் யூபஸ்தம் யூஸ் யூபஸ்தம்பத்தில் கட்டிய ஆட்டைப்போல் நிற்கிறாய் என்பதை அறிந்து கொள். ராமனுடைய கோப பார்வை உன்மேல் படுவதுதான் தாமதம். கடலை உலரச் செய்தாவது, சந்திரனை ஆகாயத்தில் இருந்து கீழே இறக்கியாவது என்னை என் நாதன் மீட்பார் நிச்சயம். நீ செய்த தீவினை உன்னையும் உன் லங்கையையும் அழித்து பாழாக்கப் போகிறது. என் வீர புருஷர் அரக்கர்களுடன் தைரியமாக தண்டகவனத்தில் தனியாக வசித்தார். எதிர்த்து வந்த அரக்கர்களை வீரர்களை வீரரைப் போல் யுத்தம் செய்து கொன்றார். அவர் இல்லாத சமயம் பார்த்து நீ திருடனைப் போல் என்னை தூக்கி வந்தாய். இந்த தீச்செயலின் பயனை அனுபவிப்பாய், தப்ப மாட்டாய். நீயும் உன் குலமும் அழிந்து போகும் காலமானது அருகில் வந்துவிட்ட வந்து வந்துவிட்டபடியால் விதி உன்னை இந்த பாவத்தை செய்ய தூண்டி தள்ளிற்று. அழிந்து போகும் காலத்தில்தான் இத்தகைய துர்ப்புத்தி உண்டாகிறது. உன்னை விரும்பும்படி என்னை கேட்கிறாய். இது ஆகாத காரியம் என்பதை நீ அறியவில்லையா? அன்னப்பட்சி காக்கையிடம் அணுகுமா? வேள்வி செய்யும் வேதிகை வேதிகையண்டை ஒழுக்கம் தவறி சண்டாளனான ஒருவன் போக முடியுமா? உயிரையாவது உடலையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு கொஞ்சமும் ஆசை இல்லை. உலகத்தாரால் இகழப்பட்டு உயிர் வைத்துக் கொண்டிருக்க நான் விரும்பவில்லை. நான் பயப்பட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள உன் வசமாவேன் என்று எண்ணாதே. இவ்வாறு சொல்லிவிட்டு மௌனமடைந்தாள். அப்படியா என்றான் ராவணன். சரி, பன்னிரண்டு மாதம் உனக்கு கெடு தருகிறேன். நீ என்னை மணந்தால் நல்லது. இல்லையென்றால் அந்த தவணை முடிந்ததும் என் சமையற்காரர்கள் உன்னை காலை ஆகாரத்துக்கு உன் உடலை சமைப்பார்கள். இவ்வாறு சீதையை எச்சரித்துவிட்டு காவற்கார ராட்சசிகளுக்கு தனியாக உத்தரவிட்டான். இவளுடைய பிடிவாதத்தையும் கர்வத்தையும் நீங்கள் எப்படியாவது அழிக்க வேண்டும். அசோகவனத்தில் தனியாக வைத்து பயத்தாலும் நயத்தாலும் சாமர்த்தியமாக இவளை திருத்துங்கள். காட்டில் பிடித்த பெண் யானையை எப்படி வசப்படுத்துகிறோமோ அதுபோல இவளை சீக்கிரம் நீங்கள் திருத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு கடுஞ்சினத்தோடு தன் அரண்மனைக்கு சென்றான். சீதையை அழைத்து கொண்டு ராட்சசிகள் அசோகவனம் சென்றார்கள். அது ரம்யமான அந்தப்புற உத்தியான உத்தியானவனம். பறவைகளும் புஷ்பங்களும் காயும் பழமும் நிறைந்த மரங்கள் உள்ள தோட்டம். அங்கே சீதை கோரமான அரக்கிகளின் காவலில் சிறைப்பட்டு துயரக்கடலில் மூழ்கி கிடந்தாள். ராமனும் லக்ஷ்மணனும் எப்படியாவது விஷயம் தெரிந்து கொள்வார்கள், தன்னை மீட்பார்கள். அரக்கர்களின் மிரட்டல்களுக்கு பயப்படாமல் உயிர் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். வீரனாகிய தன் நாதன் அரக்கனை அழித்து விடுவான். மறுபடியும் ராமனுடன் சேர்ந்து வாழும் நாள் சீக்கிரத்தில் வரும் என்று நம்பி ராட்சசிகளின் மிரட்டல்களுக்கு பயப்படாமலும் எவ்வளவு நயமாக பேசினாலும் அதனால் மோசம் போகாமலும் இருந்து வந்தாள்.
சீதை அசோகவனத்தில் துன்பப்பட்டு கிடந்தது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல மாதங்கள் இப்படி அனாதையாக துன்பப்பட்டாள். மகாவீரன் ஹனுமான் கடல் தாண்டி வந்து தேவியின் துயரத்தை பார்த்து அந்த துயரத்தையே கொண்டு லங்காபுரியை எரித்துவிட்டு ராமன் வருவான் பயப்படாதே என்று சீதைக்கு சொல்லும் நாள் பின்னால் வரும். நம் நாட்டில் துயரப்படும் பெண்கள் அனைவரும் சீதாதேவியின் அம்சம். ஆண்களாக பிறந்தவர்கள் அனைவரும் ஹனுமானைப் போன்று பெண்ணை காக்கும் சுத்த வீரர்கள் ஆவார்களாக. இப்போது மறுபடியும் நாம் ராமலட்சுமணர்களை விட்ட இடத்திற்கு போவோம். இத்துடன் இன்றைய பகுதியை நிறைவு செய்கிறேன். உங்கள் நீங்கள் கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.